வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னோட அண்ணனோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் தான். முதல் நாள் நைட்டே எல்லாத்துக்கும் மெஹந்தி வச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் நான் தான் மெஹந்தி வச்சு விட்டேன். இதுதான் என்னோட மெஹந்தி டிசைன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
The next day.
Morning mehndi சூப்பராக செவந்து வந்திருந்தது. அவ்வளோ டார்க்காக இருந்துச்சு. எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து டென் ஓ கிளாக் போல் பரப்பிட்டாச்சு. பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். அதனால மார்னிங் டென் ஓ கிளாக்கு புறப்பட்டு போயாச்சு. சரியான முகூர்த்தம் போல் நாங்கள் போகிற வழி ஃபுல்லாகவே வெறும் மேரேஜ் ஃபங்க்ஷனாகவே இருந்தது. குட்டீஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஸ்வெட் ஆயிடுச்சு. இந்த வேர்வையில் வந்து லைட்டாக டச்சப் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அதுலேயும் ஃபேரிஸும் அத்தாவும் ரொம்பவே க்யூட்டாக ரியாக்ட் பண்ணி ஃபேரிஸ் முத்தம் கொடுத்துக்கிட்டு வந்தேன் அத்தாவுக்கு. அதை நான் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபே யஷித்தும் ரொம்ப க்யூட்டாக ரெடி ஆகிட்டு இருந்தான். வேன்லேயே தான் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருந்தோம். பாதி வழியிலே நனிமாவும் பெரியம்மாவும் ஏறினாங்க. அதனால அங்கே ஸ்டாப் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றிட்டு அங்கேருந்து மறுபடியும் புறப்பட்டாச்சு. அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகிற வழியிலே சரியான தண்ணி தாகமாக இருந்தனால அங்கேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஜூஸஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஃபேரிஸ் வந்து அடம் பிடிச்சி கேக் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அது கேக் சாப்பிடும் போது அவன் ரியாக்ஷன் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கேக் எல்லாமே சாப்பிட்டுட்டு மறுபடியும் அங்கேருந்து புறப்பட்டாச்சு. இந்த வெயிலில் பாதி தூரம் போகும்போதே ரொம்பவே ஸ்வெட் ஆயிருச்சு. லெஹங்கா பட்டுசாரி எல்லாம் வியர் பண்ணியிருந்தனால ரொம்பவே ஸ்வெட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த வெயில ஒரு ஃபங்க்ஷன் வச்சாவே இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். நம்ம போகும்போதே பாதி மேக் ஓவர் போயிடும். ஒரு வழியாக பொண்ணு வீடு வந்துருச்சு. அங்கே போய் எல்லாரும் இறங்கிட்டு எல்லா சீர் ஜாமானும் இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெயில நின்று எதையுமே பார்க்க முடியல. பொண்ணு வீடு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், வேன் அதுக்குள்ளே போகாதுன்னு சொன்னனால வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அதனால நடந்தே போயாச்சு. ஜீ ஜாமான் எல்லாமே எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தாங்க எங்கள் பின்னாலேயே. ஒரு வழியாக பொண்ணு வீடு வந்துருச்சு. பொண்ணு வீட்டுக்கு வெளியில ரொம்ப க்யூட்டாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பொண்ணுக்கு போய் சலாம் எல்லாமே சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் நான் அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம குட்டீஸ் எல்லாமே நம்மளுக்கு ஹாய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குட்டீஸோட ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படிதான் நம்மளோட பொண்ணு வீடு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இது மண்டபத்துல நான் வைக்கல, பொண்ணு வீட்லயே அழகா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஏ ஏன் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பொண்ணு பேர் அப்சரா, அண்ணா பேர் வந்து அக்பர். அதனால ஏ ஏன் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பொண்ணு வந்து சலாம்னா சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கு பின்னால ஒவ்வொரு ஜீ ஜாமானா வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஜீ ஜாமா இருந்தது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதுதான் பொண்ணுக்கு போகிற மாலை. எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சீசாமா எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க ஜீசாமா எல்லாமே பரப்புறதுக்கு முன்னால கீழே வந்து ஆம்பளைங்க எல்லாருமே சேர்ந்து வந்து மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பின்னால தான் எல்லாருமே மேலே ஏறி வந்து ஜீசாமா பரப்புனாங்க. அந்த வீடியோ எடுக்க முடியல, நிறைய ஆம்பளைங்க இருந்தனால. அதுக்கப்புறம் நம்ம குட்டி தியாரிஸும் அழகா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். இதுதான் பொண்ணுக்கு போகிற என்கேஜ்மெண்ட் பிரேஸ்லெட்.
ஆல்ரெடி நம்ம பூ வைக்கும் போதே வந்து ரிங் போட்டனால இந்த டைம் பிரேஸ்லெட் போட்டோம். அப்புறம் நனிமா வந்து பொண்ணுக்கு வந்து க்யூட்டாக மாலை போட்டுட்டு சலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்னால் ஃபோட்டோகிராஃபர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மாலை போட்டுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்ததுக்கு பின்னால் அக்காவும் நனிமாவும் சேர்ந்து பொண்ணுக்கு பிரேஸ்லெட் மாட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறையா பேர் வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து அதுக்கு அலோவ் பண்ணலை. அதனால அண்ணனை வீட்டிலேயே விட்டுட்டு வந்தாச்சு. அக்கா வந்து பொண்ணுக்கு பூ வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கொண்டை போட்டிருந்தனால வந்து உள்ள எந்த ஹேர் பின்னே வந்து செட் ஆகலை. ஏதோ முடிஞ்ச அளவு குத்தி பூவை செட் பண்ணியாச்சு. எல்லாமே முடிச்சதுக்கு பின்னால் பொண்ணுக்கு வந்து எல்லாரும் ஜீனி போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஜீனி, பொம்மக்ரானட், சாக்லேட் எல்லாமே அங்கேயே இருந்தனால ஓவராலாக வந்து ஜீனி எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஜீனி எல்லாமே போட்டு பிடிச்சதுக்கு பின்னால் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க. அதனால அங்கே சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். இன்றைக்கி என்ன சர்வ் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரெட் அல்வா, ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் பச்சடி, biryani, chicken sixty five, dalcha இது எல்லாமே தான் அங்கே சர்வ் பண்ணாங்க. சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு எல்லாரு கூடயும் செட் ஆக மாட்டோம் இல்லையா? அதுக்காகவே ஒரு பர்சன் இருப்பாங்க. ஓ ஏன்னா நமக்கு சிஸ்டர், கசின் இந்த மாதிரி தான். இந்த டைம் என்னோட சிஸ்டர் வரல, என்னோட கசின் வந்திருந்தாங்க. கசின் வந்தனால தான் எனக்கு டைமே போச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கும் உங்களுக்கு கூட பார்ட்னர் யார் இருப்பான்னு சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ல. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டோம். எல்லாருமே சாப்பிட்டதுக்கு பின்னால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே மாடியில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் நின்று ஃபேமிலி ஃபேமிலியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துட்டு அங்கேருந்து நம்ம பரப்புற போது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் வாங்கிட்டு அங்கேருந்து பரப்பிட்டாச்சு. இந்த என்கேஜ்மெண்ட் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பக்கம் மறக்காம White Rose journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்களை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.